ஒரு இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. நான் எனக்கு வந்து நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் மெடிக்கல் காலேஜில் எனக்கு வந்து இடம் கிடச்சிது. நான் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் முதல் மார்க் வாங்கினேன் செகண்ட் குரூப்பில். கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் எனக்கு இடம் கிடச்சிச்சு. கோயம்புத்தூர் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிலேயும் இடம் கிடச்சிச்சு. எங்கள் அப்பாவுக்கு வந்து நாலாயிரத்து ஐநூறுரூவா தான் ஃபீஸ். அப்போ எங்கள் அப்பா கையில் காசு இல்லை. தோட்டத்தில் வறுமை, அதாவது மழை இல்லாதனால தண்ணி இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. எங்கள் அப்பா வந்து ஒரு பிறவி கம்யூனிஸ்ட். கம்யூனிஸ்டாக மாற்றினதுக்கு காரணமே பாவலர் வரதராஜன். இதெல்லாம் ஒரு பெரிய நீண்ட ஒரு நெருக்கம் இருக்குது. எங்கள் அப்பா கிட்ட கேட்குறேன், அப்பா நாலாயிரத்து ஐநூறுரூவா. அப்படியா சாமி, எதுக்கு, எந்த காலேஜுக்கு சாமி? அவர் எங்கள் அப்பா என்னை சாமின்னு தான் கூப்பிடுவார். என்னை டேயினே கூப்பிடாத ஒரு அப்பான்னா அது எங்கள் அப்பா தான். இல்லைப்பா, போனால் டாக்டர் ஆகிடலாம், நான் நல்லா படிச்சிருக்கிறேன், இடம் கிடச்சிருச்சு சாமி. இவர் பணம் இல்லைன்றது சொல்ல மாட்டுறாரு. நான் நினைக்கிறேன், நீ இதை விட பெரிய ஆளாவே, இப்படி டாக்டரை விட பெரிய ஆளாவேன்னு எனக்கு தோணுது சாமி, நீ கொஞ்சம் வேறு ஏதாச்சும் படிப்பு படியே. என்னய்யா இது, ஒரு அஞ்சாம் கிளாஸ் தான் பண்ணிகிட்ருப்பார், கோமணத்தை கட்டிட்டு தோட்டத்தில் வேலை செஞ்சிட்ருப்பார். நான் வரப்பில் போய் ஒரு எங்கள் அம்மா டீ போட்டு கொடுப்பாங்க, அந்த டீ பாத்திரத்தை தூக்கிட்டு போயிட்டு அதில் பாதி அவருக்கு கொடுத்துட்டு மீதியை நான் குடிச்சிட்டே இதெல்லாம் கேட்டுட்ருப்பேன். அவ்வளவு தெளிவாக, நீ இதை விட பெரிய ஆளாவே, இதை விட்டுரு சாமி, நாலாயிரத்தி ஐநூறுரூவாயில் இப்போ இல்லை கட்ட முடியாது, அதை சொல்ல வேண்டியது தானே அப்படின்ட்டு நான் வந்தேன். ஒரு வருஷம் நான் படிக்கலை. அதுக்கு அடுத்த வருஷம் என்ன பண்ணுறது, எங்கள் அப்பானால எவ்வளவு க கட்ட முடியும்னு கேட்டேன். ஏதோ நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்னா கட்டிடலாம் அப்படின்னாரு. உடனே கவர்மெண்ட் ஆர்ட்ஸில் நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு ஃபீஸ் கட்டி சேர்ந்தேன். பாட்டனி. நான் போய் உட்கார்ந்த இடத்துல தான் முதல்ல சத்யராஜ் உட்காந்துருக்கார், ரங்கராஜ் அவர் பேர். என் ப்ரொஃபஸர் சொல்கிறேன், அது உருப்படாத சீட்டுற, ஏற்கனவே ரங்கராஜ் இங்கே உட்கார்ந்து சினிமா பக்கம் அலைஞ்சிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ நான் டாக்டர் ஆகிறத விட டைரக்டர் ஆகிறதே எங்கள் அப்பா அப்போவே. இதுதான் நம்ம வந்து கிடைக்காததை கிடைத்ததை விட்டு விட்டு நம்ம கிடைக்க போகிறது என்னவோ அதை நோக்கி நம்ம பயணத்தை வேற யாரோ நடத்துகிறாங்க. அந்த மாதிரி இந்த டாக்டர் ஒரு அழகான ப்ரிஸ்கிரிப்ஷனை கொடுத்து எழுத்தாளராகவும் அடுத்தவர்களோட பணி செய்து அடுத்தவர்களுடைய வளர்ச்சிக்கு ஆக பாடுபட்ட எனது அருமை தம்பி அஜயன் பாலாவுக்கு ஒரு மிக உயர்வான ஒரு எண்ணத்தோடு ஒரு அழகான படத்தை தந்திருக்கும் உங்களுக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.